வாழைப்பூ பார்த்ததும் உங்களுக்கு என்ன தோணுது? வாழைப்பூ வடை செய்யலாம், வாழைப்பூ பக்கோடா போடலாம் அப்படின்னு நினைக்கும். நான் இன்றைக்கி வாழைப்பூவில் ஒரு கூட்டு செஞ்சு செய்ய போகிறேன். அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு முறை இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறை என் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே வருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாழைப்பூவில் நம்ம பொரியல் செய்யலாம். இப்போது இது நல்லா நம்ம உள்ளக்கிற அந்த நார் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பூ இது போல் கட் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். நம்ம இது போல் சிறுவாக கட் பண்ணிக்கணும். வாங்க மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக சோம்பு எடுத்துக்கலாம். அது கூடவே தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்துன்னுக்குறோம். ஒரு கால் முடிய கம்மியான தேங்காய், அது கூடவே இஞ்சி, ரெண்டு சின்ன லவங்கப்பூ, ஒரு சிறிய பட்டை, தோல் எடுக்காத ஒரு நாலு பல்லு பூண்டு, அது கூடவே ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், தக்காளி இது போல் கட் பண்ணி எடுத்துங்க, போட்டுக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிங்க. இப்போ நம்ம வாழைப்பூ கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதை நல்லா தண்ணியில் இதுலேருந்து வெடிகட்டிக்கலாம். குக்கரை கழுவி எடுத்துக்கணும். அதில் நம்ம அரைச்சி வச்ச வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இது வீட்டில் அரைச்சி தான் மிளகாய், மஞ்சள் தூள், தனியாக போட்டு அரைச்சிருக்கிறோம். அதுக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து பாசிப்பருப்பு ஊற வச்சு எடுத்துக்கிறோம். ஒரு 50 கிராம். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டுக்கிறேன். அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். மசாலாவும் இதில் சேர்த்துக்கணும். உப்பு, மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் போட்டு ஒரு கரண்டி எடுத்து கலக்கி விட்டுக்கலாம். ஜார் கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் நல்லா கலக்கி விட்டுட்டோம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். விசில் போட்டுக்கலாம்.
இது ஒரு 2 விசில் வரட்டும். வந்துச்சு, விசில் எடுத்துட்டேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து போய்க்குது. இப்போ ஒரு தாளிப்பு ஒன்று போட்டுக்கலாம் அதில். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரசம் வச்சுட்டு ஒரு சாம்பார் வச்சுட்டு தொட்டுக்கணும், நம்ம சாப்பிட்லாம். இவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம கறி குழம்பு டேஸ்ட்டுக்கே வருங்க இது இந்த வாழைப்பூ கூட்டு. சுவையான வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் மல்லி இலைங்க லைட்டாக அப்படி மலை சாரல் மாதிரி அப்படி தூவி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு திறந்தோம்னா கறி குழம்பே தோற்று போயிடுங்க இதுங்கிட்ட. கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். வாழைப்பூ மசாலா போட்டு கூட்டுங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி நைட்டில் செய்கிறீங்கன்னா சப்பாத்திக்கு வச்சுக்கலாங்க. இட்லி தோசைனா கூட தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் இப்போ சாதத்துக்கு தான் செஞ்சுருக்கிறேன். இது கீரை கடைஞ்சிட்டு இந்த வாழைப்பூ கூட்டு செஞ்சுருக்கிறேன். சாதம் சுட சுட சாதம் போட்டாச்சுங்க. இப்போது நம்ம செஞ்ச வாழைப்பூ கூட்டு அந்த பக்கம் வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் நம்ம சிறுகீரைங்க புளி போட்டு கடைஞ்சிருக்கிறோம். அதை இன்னொரு பக்கம் கொஞ்சமாக சுவையான வாழைப்பூங்க. சாதம் கொதிக்குது, பொரியலும் கொதிக்குது. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.